நம்ம வாழ்க்கையில நிம்மதி, பணம், தெளிவு இதெல்லாம் வரணும்னா அதுக்கு பல நூறு வருஷமா ஒரு ரகசிய ஒலி நுட்பம் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆன்மீகம் பத்தி உங்களுக்கு தெரிந்த எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் ஒதுக்கி வைங்க. ஏன்னா இன்னைக்கு பல வருஷமா கோடிக்கணக்கான மக்களோட வாழ்க்கையை மாற்றி அமைச்ச சக்தி வாய்ந்த இந்து மந்திரங்களோட ரகசியத்தை நாம பார்க்க போறோம். உங்க வாழ்க்கை பத்தின பார்வையையே மாற்றக்கூடிய ஒரு ஞானத்தை தெரிஞ்சுக்க தயாராகுங்க. உங்களுக்குள் உறங்கிக் கொண்டிருக்கும் ஆற்றலை தட்டி எழுப்ப ஒரு ரகசிய மொழி இருந்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சிருக்கீங்களா? அதுதான் மந்திரங்களின் உலகம். இது சும்மா சொல்ற வார்த்தைகள் இல்லைங்க. நம்ம வாழ்க்கையை மாத்துறதுக்கான சக்தி வாய்ந்த அதிர்வலைகள். இந்த பழைய காலத்து ஒலிகள் உங்கள் யதார்த்தத்தை எப்படி மாற்றி அமைக்க போகுதுன்னு இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறீங்க. மந்திரம் சொல்றதெல்லாம் வெறும் நம்பிக்கைன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனா இந்த மந்திரங்கள் உண்மையாலுமே வேலை செய்யுமாங்கிற கேள்விக்கு பின்னால 3 ஆழமான உண்மைகள் இருக்கு. தண்ணி மேல ஒரு மந்திரத்தை சொன்னா அதுல அழகான டிசைன் உருவாகிறத சயின்ஸ்லயே நிரூபிச்சிருக்காங்க. நம்ம உடம்புலையும் 70% தண்ணி தான் இருக்கு. அப்ப யோசிச்சு பாருங்க, நாம மந்திரம் சொல்லும் போது நம்ம உடம்புக்குள்ள என்ன மாதிரி ஒரு நேர்மறையான சக்தி அலைகள் உருவாகும்னு. இதுதான் மந்திரத்தோட அறிவியல் உண்மை. நம்ம மனசு இருக்க அது ஒரு குரங்கு மாதிரி தான். அது எப்போதுமே தேவையற்ற எண்ணங்கள்ல தாவிக்கிட்டே இருக்கும். மந்திரங்கிறது தாவுற குரங்கு கையில நாம கொடுக்கிற ஒரு தெய்வீக கனி. அதை உச்சரிக்க ஆரம்பிச்சதும் சிதறடிக்கிற எண்ணங்கள் எல்லாம் ஒருமுகப்பட்டு உங்க ஆழ் மனசுல எனக்கு வெற்றி நிச்சயம்ங்கிற ஆழமான விதை விதைக்கப்படுது. இதுதான் மந்திரத்தோட உளவியல் உண்மை. ஒவ்வொரு மந்திரமும் ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை அழைக்கிற தெய்வீக தொலைபேசி எண் மாதிரி. மந்திரம்தான் அந்த எண்ணா, உங்க அசைக்க முடியாத நம்பிக்கை தான் அதற்கான தொடர்பு சமிக்ஞை. அந்த சமிக்ஞை வலுவா இருந்தா தொடர்பு கண்டிப்பா கிடைக்கும். இதுதான் மந்திரத்தோட ஆன்மீகம். இந்த உண்மைகளை மனசுல வச்சுக்கிட்டு நமக்கான மந்திரங்களை இப்ப பார்க்கலாம். சரி, இந்த பழமையான மந்திரங்கள் இந்த வருஷத்துல நமக்கு எப்படி உதவ போகுது? வேலை உயர்வு, மன அழுத்தம், பணப்பிரச்சனை எல்லாத்துக்கும் வழி இருக்கு. முதலாவதாக தடைகளை தகர்க்கும் அருள்மிகு ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் அருளும் காயத்ரி மந்திரம். உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்து தடை வந்துட்டே இருக்கா? தேவையில்லாத ஆளுங்க தொல்லை பண்றாங்களா? எந்த காரியத்தை செஞ்சாலும் பாதியில நிக்குதா? அப்போ இந்த மாதிரி ஒரு மந்திரம் உங்களுக்கு தெய்வீக அஸ்திரம் போல உதவும். ஓம் வஜ்ரநகாய வித்மஹே தீஷ்ணதம்ஷ்ட்ராய தீமஹி தன்னோ நரசிம்ஹ பிரசோதயாத். தினமும் காலையில ஒரு 11 தடவை நம்பிக்கையோட சொல்லி பாருங்க.
உங்களை சுற்றி ஒரு பாதுகாப்பு வலயம் உருவாகிறத நீங்களே உணர்வீங்க. மனசுல தைரியம் பிறக்கும், எதிரிகள் விலகி போவாங்க. இரண்டாவதாக செல்வ வளத்தை தரும் அன்னை ஸ்ரீ மகாலட்சுமியின் பீஜ மந்திரம். பணக்கஷ்டம், தீராத கடன், தொழிலில் லாபம் இல்லையேன்னு வருத்தப்படுறவங்க மகாலட்சுமியோட இந்த சக்தி வாய்ந்த பீஜ மந்திரத்தை உச்சரிக்கலாம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியை நமக. இதில் வரும் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம்ங்கிற பீஜ ஒலிகளுக்கு பிரபஞ்சத்தில் இருக்கிற செல்வ ஆற்றலை ஈர்க்கிற சக்தி இருக்கு. தினமும் இதை நம்பிக்கையோடு சொல்ல சொல்ல பண வரவுக்கு புது புது வழிகள் திறக்கும். மூன்றாவதாக மன அமைதிக்கும் ஆரோக்கியத்திற்கும் பரமசிவன் அருளிய மகா மிருத்யுஞ்சய மந்திரம். தேவையற்ற பயம், மன இறுக்கம், தூக்கமின்மை, உடல்நலக் குறைபாடு போன்ற பிரச்சனைகளை சந்திக்கிறவங்களுக்கு சிவனோட இந்த மந்திரம் ஒரு தெய்வீக மருந்து. ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர் முக்ஷிய மாம்ருதாத். இந்த மந்திரம் மரண பயத்தை போக்குறது மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி இருக்கிற எதிர்மறை ஆற்றல்களை அழித்து மனசுக்கு ஒரு ஆழமான அமைதியையும் உடம்புக்கு புது சக்தியையும் கொடுக்கும். இந்த மந்திரங்களை சொல்ல ஆரம்பித்த கொஞ்ச நாள்லையே உங்கள் பேச்சில் ஒரு சக்தி வர்றதையும் உங்கள் கவனம் அதிகமாகிறதையும் நீங்களே உணர்வீங்க. தேவையற்ற பதற்றமும் கோபமும் குறைஞ்சு மனசுக்குள்ள ஒரு அமைதி வரும். இன்று அறிவியல் உலகம் ஒலி சிகிச்சைன்னு சொல்கிறத நம்ம முன்னோருங்க அப்போவே மந்திரமாக நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த பண்டைய சக்தியை உங்கள் வாழ்வில் கொண்டு வர தயாரா? நாங்கள் சொன்ன 3 மந்திரத்தில் உங்களுக்கு எது தேவைன்னு தோணுதோ அதை சூஸ் பண்ணுங்கள். ஒரு 21 நாளைக்கு தினமும் காலையில் ஒரு 10 நிமிஷம் முழு நம்பிக்கையோடு சொல்லி பாருங்க. இது வெறும் வீடியோ இல்லைங்க, உங்களை நீங்களே கண்டறியவும் உங்களுக்குள் இருக்கும் ஆற்றலை நீங்களே வெளிக்கொணரவும் நாங்கள் விடுக்கும் ஒரு தெய்வீக அழைப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு புதிய வழியை காட்டியிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த ரகசியம் உங்கள் நண்பர்களுக்கும் சென்று சேர ஷேர் பண்ணுங்க. இன்னும் பல ரகசியங்களை தெரிந்து கொள்ள aalayamselveer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.